sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள், துவாதசி திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. அஸ்வினி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்ய அனுமதிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான பொருள் வரவு, பண வரவுகளை பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். ராசியிலே கிட்டத்தட்ட அமாவாசையை நெருங்கிவிட்ட சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு தெரியாமல் இந்த முடிவெடுக்கலாமா அந்த முடிவெடுக்கலாமா, விலையை கொஞ்சம் குறைச்சி கேட்குறாங்களே, வீடு இப்படி விற்பனை செய்யலாமா, நிலம் அப்படி விற்பனை செய்யலாமா என்பது போன்ற, அல்லது இன்னும் கொஞ்சம் நாள் வைத்திருந்து பார்ப்போமா, விலை ஏறுமா என்பது போன்ற ஒரு முடிவு எடுக்க தெரியாத ஒரு குழப்பங்கள் உள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கட்டிடத்துறையில தான் பூமித்துறையில தான் இருக்கிறவங்க தான் கிடையாது. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல மனைவி சொல்லை கேட்பது, கணவன் சொல்லை கேட்பது, குழந்தைகள் சொல்லை கேட்பது, அப்பா அம்மா சொல்ல கேட்கறது அப்படின்ற மாதிரி வயதிற்கு ஏற்றாற் போல மற்றவர்களுடைய அறிவு ஆலோசனையை எதிர்பார்த்து அதற்கேற்றாற் போல நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே இருள் சந்திரன் ராசியில் இருக்கும்போது சில பல அமைப்புகளில் நிறைய ஒரு மனச்சங்கடங்கள், பொருளாதார குற்றங்கள், பொருளாதார அமைப்புகள், பொருளாதார அமைப்புகளில் நிறைவேறாத தன்மை போன்றவைகள் நடக்கக்கூடிய நாளாக இருப்பதால் எதிலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கணவருடைய பழக்க வழக்கங்களை பற்றிய அல்லது அவருடைய உடல்நிலையை பற்றிய சில கலக்க நிலைமைகள் வந்துடும். நமக்கு தெரியாமல் எதையாவது ஒன்றை இவர் மறைக்கிறாரோ, அல்லது தேவையில்லாத ஒன்றை செய்து கொண்டு சிக்கல்ல இருக்கிறாரோ, அல்லது ஒரு நிலையில தூக்கம் வராமல் தவிக்கக்கூடிய சில பல அமைப்புகள் ஏன் இவர்கிட்ட இருக்குது என்பது மாதிரியான குழப்பங்கள் இருந்தாலும் கூட மாலை ஐந்து மணிக்கு பிறகு சற்று மாறுதலை அடையக்கூடிய, எதிலும் சற்று நிதானங்கள் வந்துவிடக்கூடிய சாதாரணமான நாளாக அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண்களால் செலவுகள் வரக்கூடிய நாள் இன்றைக்கு. அதிலும் அம்மா, அக்காள், தங்கைகள் போன்றவர்களால் இன்றைக்கு ஒரு விரும்பி செலவு செய்யக்கூடிய ஒன்று உண்டு. அம்மா விரும்பி கேட்ட ஒன்றையோ அல்லது அக்காவோ தங்கையோ விரும்பி கேட்ட ஒன்றையோ இன்னைக்கு ரிஷபராசிக்கார ஆண்கள் வாங்கி உறவுகளிடையே பரிசளிக்கக்கூடிய நாளாக, செலவுகள் இருந்தாலும் ஒரு மனசு திருப்தி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பால், பழம், காய்கறி போன்றவைகளை விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு ஒரு சிறிய விரயம் ஏற்படும். அதாவது பொருட்கள் தேங்குவது அல்லது இன்றைக்கே இன்றைக்கே விற்றுவிட வேண்டிய ஒரு பொருட்களை நாளைக்கு ஸ்டாக் வைக்க முடியாத அளவிற்கு சில பல கஷ்டங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட மாலை ஆறு மணிக்கு பிறகு அனைத்தையும் அப்படியே மாற்றிக்கொள்ளக்கூடிய, இயல்பாகவே எதுவும் இருந்து விடக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய தன்மை. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற இடங்களிலேயே ஏதேனும் பொருள் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, அங்கேயே குடியுரிமை பெறுவது போன்றவைகளுக்கு ஒரு சிறிய தொகையை செலவு செய்து அதன் மூலமாக மன திருப்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு இன்றைக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். குழந்தைகளின் ஒரு ஆரோக்கிய நிலைமைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரங்களோட பேச்சு திறமை நல்ல விதமாக வெளிப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். என்ன பேசுறது ஏது பேசுறதுன்ற இன்றைக்கு ஒரு அளவெடுத்த தன்மை மாதிரி யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம்ன்றதை அப்படியே உணர்ந்து அதன் மூலமான நன்மைகள் கிடைக்கும் விதமாக மிதுன ராசிக்காரர்கள் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாக்கு ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய சந்திரன் இன்றைக்கு பதினோராம் இடத்துல இருள் தன்மையாக இருந்தாலும் கூட நல்ல இடத்துல இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவரும் இன்றைக்கு நல்ல நிலைமையில் இருப்பது யோக பலன்கள் வரக்கூடிய அமைப்பாக இன்றைக்கு காட்டுகிறது. சகோதர உறவுகளிடையே இன்றைக்கு ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய தன்மை, பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணி, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய பணியான வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு வாடிக்கையாளர்கள் மற்றும் மாணவர்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய, இவரை மாதிரி உண்டா அப்படின்ற ஒரு மதிப்பு மரியாதை இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. மிதுனராசிக்கார பெண்கள், அதிலேயும் குறிப்பாக ஒரு நாற்பது ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு இன்றைக்கு குடும்ப உறவுகள் அத்தனையும் உங்களுக்கு ஆதரவாக மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மாமனார் மாமியார்கிட்ட ரொம்ப பெரிய பேர் எடுக்கக்கூடிய தன்மைகள், ஓரகத்திகள் என்று சொல்லப்படக்கூடிய மைத்துனிமார்களிடம் இன்றைக்கு நல்ல விதமாக அண்ணி உங்களைப் போல உண்டுமா என்பது போன்ற நற்பெயர் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மிதுனத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு அமாவாசைக்கு அருகே இருந்தாலும் கூட கேந்திர பலம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கிறார். பெரும்பாலான கிரகங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாதக அமைப்பில் வந்துகிட்டு இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு மெதுமெதுவாக மனக்கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் படிப்படியாக சோகங்கள், ஒரு துயரங்கள் அப்படியே விலகக்கூடிய தன்மைகள், முட்டுக்கட்டைகள் அத்தனையும் விலகக்கூடிய அமைப்புகள். இளைஞர்கள் எல்லாத்துக்குமே முன்னேறதற்கான எந்த ஒரு சோர்ஸுமே தெரியாமல் கடுமையான குழப்ப அமைப்புகள் இருக்கிறீங்க இல்லையா, அவர்கள் எல்லாருக்கும் வேலை தொழில் போன்ற விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள், இந்த வேலை பார்க்கலாமா அந்த வேலை பார்க்கலாமா, இந்த தொழிலை நிப்பாட்டிடலாமா, தொழிலை மாற்றிடலாமா, அல்லது தொழில் இடத்தை மாற்றலாமா, இந்த வியாபாரம் சரியா அந்த வியாபாரம் சரியா, இவரை சேர்த்து கொள்ளலாமா அவரை சேர்த்து கொள்ளக்கூடாதா, குடும்பத்தில் அந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, எல்லாரும் இப்படி எதிரியாக இருக்கிறார்களே, அப்படி நம்ம என்ன பெருசாக செஞ்சிட்டோம் என்பது மாதிரியான எண்ணம், எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு ஒரு ஒரு துவக்க அமைப்புகளே ஆரம்ப அமைப்புகள்லேயே ஒரு சோம்பல் தனம் மனசுக்குள்ளே வந்துடுது இல்லையா, என்னத்தை செஞ்சு என்னத்தை போ, எல்லாம் போல இப்பவும் போல இப்படித்தான் இருக்க போது, ஒரு வருஷமா ஒன்றும் நடக்கலை, இந்த மாதிரியான ஒரு சோம்பேறித்தனமான மந்தமான எண்ணங்கள் அனைத்தும் மாறக்கூடிய அமைப்புகளுக்கான முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சில பல மாற்றங்கள் நல்ல விதமாக ஏற்படக்கூடிய யோக நாள் கடகத்திற்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல இருள் நிலையில் இருக்கக்கூடிய பூர்வீக வழிகளில் செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வீக இடத்துல இருக்கின்ற வீடை விற்றுட்டு இந்த ஊரில் இருக்கிற ஊரில் வீடு வாங்கணும், அல்லது பூர்வீக நிலம் ஒன்றுமே பண்ண முடியல, அங்கே குத்தகைக்கும் விட முடியல, நம்மளும் போய் விவசாயம் பண்ண முடியல, அல்லது விவசாய தொழிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்துட்டோம், அந்த ஊரில் இருக்கின்ற எதையுமே கவனிக்க முடியவில்லை, அதை விற்று அமைத்து விட்டு அப்படியே நம்ம இருக்கிற ஊரில் ஏதாவது நல்ல விதமாக வாங்கி கொள்ளலாம் என்கின்ற இடத்தில் சொந்த ஊரில் இருக்கின்றவைகளை டிஸ்போஸ் பயணம்னு பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான சில ஆதரவான செய்திகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மத்தியானம் மூணு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்பா மகன் உறவு கொஞ்சம் கசப்பாகவே இருக்கும். அப்பா ஏதாவது ஒன்று சொல்கிறது, நம்ம எதனா ஒன்று சொல்கிறது. என்றைக்கு இருந்தாலும் தந்தை என்பவர் அவர் ஒரு அனுபவத்துக்கு சொந்தக்காரர் இல்லையா, ஒரு அனுபவ பொக்கிஷம் இல்லையா? அதை மறந்துவிட்டு மகன் மகள் போன்றவர்கள் சில வார்த்தைகளை சொல்ல, அவர் தன்னுடைய இருப்பை நிலைநாட்டுகின்ற விதமாக ஏதோ ஒன்று சொல்ல கொஞ்சம் முட்டிக்கிட்டு இருக்கிற நாளாக இருந்தாலும் கூட பிற்பகல் ஆறு மணிக்கு பிறகு அத்தனையும் அப்படியே சுலபமாக உங்களுடைய மனதிற்கு உகந்த வகையில் அப்படியே மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஆகவே வீடு வாகன சில விஷயங்கள் இன்றைக்கு மாற்றங்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் கடந்த காலங்களில் தகராறுகள் இருந்தவர்களுக்கு கூட அவைகள் நிதானமாக நல்லபடியாக தீரக்கூடிய தீர ஆரம்பிக்கின்ற நல்ல நாள் இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. கிட்டத்தட்ட அவர் அமாவாசைக்கு பக்கத்தில் இருள் இருள் தன்மையோடு இருக்கின்ற நாள் என்பதால் குழப்பங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கும். என்னங்கய்யா குழப்பமும் இருக்கு, நல்ல நாள்னு சொல்றீங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பதை போல சந்திராஷ்டம நாட்களில் சில நாட்களில் என்ன நடக்கும்னா நமக்கு படிப்பினைகள் தரக்கூடிய நல்ல அனுபவங்கள் இருக்கும். இந்த அனுபவங்களின் மூலமாக எதிர்கால வாழ்க்கை நல்ல விதமாக அமையும் என்பதால் இன்றைக்கு குழப்ப நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் மட்டும் இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருங்க. செல்போனில் வர்ற எந்த தகவலையும் நம்பாதீங்க. அந்த லிங்கை அழுத்துங்க, இந்த லிங்கை அனுப்புங்க, அழுத்துங்க, அல்லது முக்கியமாக ஓடிபியை சொல்லுங்க. இந்த மாதிரியான வருவகையில் பிறர் விஷய பிறர் இடத்துல வந்து கவனத்தை வச்சுக்கிட்டு தெரியாதனமாக இந்த ஃபோனுக்கு பதில் சொல்லிட்டேன் என்பது மாதிரியான சில விஷயங்கள் பதிவுகள் செய்வதில் அல்லது அடுத்தவர்களை பாராட்டுவதில் அடுத்தவர்களை எதிர்ப்பதில் எல்லாத்துலேயும் ஒரு நிதான போக்கோடு இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விவகாரத்தில் ஒரு கொஞ்சம் கராராகவே இருங்க. பாக்கெட்லேருந்து பணத்தை எடுப்பதற்கு முன்பு ரொம்ப ஒன்றுக்கு பத்து தடவை யோசிங்க. கிரெடிட் கார்டுன்ற ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. அதுலேயும் இந்த ஃப்ரெண்டுங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்குறீங்க பாருங்க, தாராள பிறப்புகளாக இருப்பீர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் அனைவருமே. நண்பனுக்கு கொடுத்தேன், அதை அவர் வந்து அப்படி உபயோகப்படுத்திட்டு கடைசியில் எனக்கு நெற்றியில் மூன்று கோடு போட்டு விட்டு போய்விட்டார் என்கின்ற அமைப்புகள்லாம் இந்த மாதிரியான சந்திராஷ்டம ஆரம்ப நாளில் தான் நடக்கும். இந்த சந்திராஷ்டமத்தில் தான் அது வந்து அறிமுகமாகும், அது அப்படியே ஒரு வருஷத்துக்கு இழுக்கும். ஆகவே பண விஷயத்திலும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நிதானம் தேவைப்படுகின்ற நல்ல நாள் கன்னிக்கு இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மனைவியின் பெயரால் தொழில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது மனைவியை முன்னிலைப்படுத்தி ஒரு தொழிலை இது பண்றவங்க, கடை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிற மனைவி தான் பார்த்துக்கிறாங்க, இந்த தொழிலை அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, நான் உழைக்கிறேன், வரவு செலவு எல்லாம் தான் மனைவி தான் பார்க்குறாங்க, அவங்க கையில் தான் காசு பணம் எல்லாமே கொடுத்து வச்சிருக்கிறேன், அவங்க பார்த்து செலவு பண்ணி அல்லது அவங்க கொடுக்கறத நான் சம்பளத்துக்கு இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இருக்கிறோம், இப்படித்தான் குடும்பம் நல்ல விதமாக இருக்கும் என்பதை எதிர்பார்க்கிறோம் என்பது மாதிரியான மனைவியை முன்னிலைப்படுத்தி செயல்படக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சந்திரன் வலுவாக ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பதால் இன்றைக்கு மனசு கொஞ்சம் தெளிவாகவே இருக்கும். நம் நாம் சொல்வதை விட நம்முடைய இல்லத்து அரசி சொல்வது என்பது மிகப்பெரிய அளவில் நமக்கு சரியாக இருக்கும் என்பதை உணரக்கூடிய அமைப்பும், ஒரு ஆணுக்கு பெண்ணின் அருமை தெரியக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. நீர் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு லாபங்கள் இருக்கும். படகுத்துறை என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகள், ஆற்றை கடக்கக்கூடிய பொருட்களோடு தொடர்பு கொண்டவர்கள், பாலம் அருகே வசிக்கக்கூடியவர்கள், கடல் நீர் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய லாபங்கள் வரக்கூடிய யோக சுப நாளாக, பணவரவு வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாத்திற்கு இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடன் தொல்லைகள் தீரக்கூடிய நல்ல நாள். நல்ல விதமான நிம்மதிகள் இன்றைக்கு இருக்கும். ஆறாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் மறைந்திருக்கிறார். ஆயினும் அவர் அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா எல்லா கடனையும் இன்றைக்கு ஒழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒளி கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சூரியனும் சந்திரனும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல ஒரு மாதிரியான பாபத்துவம் இல்லாத அமைப்புல நல்ல பலனையே செய்வாங்க. இன்னைக்கு கடனை அடைக்கிறதுக்கு வழி பிறக்கும். எதிர்ப்பு தன்மைகளை விளக்குவதற்கு ஒன்று எதிரியை விட்டு நம்ம நீங்கி விடணும் அல்லது அவரை எதிர்த்து சாய்த்து விட வேண்டும் என்கின்ற ஒரு திட மனது திட முடிவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பனிரெண்டாம் இடம் ஒரு நிலையில் நல்ல சுபத்துவத்தோடு இருப்பதால் இன்றைக்கு தூர இடங்களிலிருந்து, குறிப்பாக வடகிழக்கு வடமேற்கு திசையிலிருந்து இன்றைக்கு நல்ல பலன்கள் வரக்கூடிய தன்மை. அங்கே மருத்துவம் படிக்கக்கூடிய, வெளிநாட்டில் மருத்துவம் படிக்கக்கூடிய, வடக்கிருந்து மருத்துவம் படிக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து இன்றைக்கு நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குழந்தைகள் இருந்தா இருந்தாங்கன்னாலே நம்முடைய குடும்பம் தலை நிமிர்ந்து விடும் என்பது போன்ற தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் நம்பிக்கைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இயல்பான சுப நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த காலத்தை போல கஷ்டங்கள் எதையும் தராமல் ஒரு நிலையில் கிரகங்கள் இப்போது விருச்சிகராசிக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால பெரிய கஷ்டங்கள், பெரிய பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் எதுவும் வந்து விடாத எதையும் சமாளிக்க முடிகின்ற சுப நாளாக அமைஞ்சிருக்கு அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அட்டமாதிபதி போய் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். தேவையில்லாத செலவுகள் இன்றைக்கு இருக்கும். இந்த காலேஜில் சேரலாம், இந்த காலேஜில் சேரலாம்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை அப்படியே தன்னைத்தானே குழப்பி கொண்டு நம்மளையும் குழப்பி விடுறதுனால கல்வி கட்டணங்கள் இரண்டு மடங்காக வருகிறது அல்லது தேவையற்ற வீண் செலவு, இந்த புத்தகத்தை வாங்கலாம், இதற்கு ஃபீஸ் கட்டலாம் என்பது போன்ற அமைப்புகளில் பிள்ளையை நம்பி ஏதேனும் ஒரு இருமடங்கு செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த பலன் இந்த மாதம் முழுவதும் நீடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
எட்டாம் அதிபதி ஐந்தாவது வீட்டில் இருந்தாலே எதிர்பாராத அதிர்ஷ்டங்களில் சில பல குறைகள் ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஒரு விஷயத்தை செஞ்சிடலாம், என்னைக்கு இருந்தாலும் ஒரு முன் யோசனை இல்லாமல் ஒரு பிளான் இல்லாமல் ஒன்று செஞ்சு எப்படி இருந்தாலும் அது சரியாயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை வச்சிருப்போம் இல்லையா? அந்த குருட்டுத்தனமான நம்பிக்கை தவறு என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய சில அறிமுகங்கள், சில அனுபவங்கள் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் உழைக்கணும், நீங்கள் தான் நேர்மையாக நடக்கணும், அதன் மூலமாக தான் இந்த சம்பவம் நடக்குமே தவிர குருட்டுத்தனமாக அடுத்தவங்களுடைய தப்பு மூலமாக நீங்கள் நல்லா இருக்கிறது அல்லது அடுத்தவர்களுடைய செயல்களின் மூலமாக உங்களுக்கு சில விளைவுகள் ஏற்படுவது என்பது சரியாக வராது என்பதை உங்களுக்கு நீங்களே நம்ப வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மற்றபடி கிரக பல அமைப்புகள், மற்ற யோக கிரகங்கள் வலுவாகவே இருக்கின்றன. இந்த அமைப்பில் வேலை தொழில் அமைப்புகள் எதிலும் சரிவுகள் இது எதுவும் இல்லாத வண்ணம் எதையும் சமாளிக்க முடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி இருக்கின்ற நல்ல நாளா இந்த நாள் அமையும். மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம். கடந்த ஒரு மூணு வருஷமாகவே இணைய முடியாமல் இருந்து வந்த சூழ்நிலை. மனைவியின் கையால் ஒரு ரசசோரோ அல்லது ஒரு டம்ளர் வெந்நீரோ கூட சாப்பிட முடியாத தூரத்தில் இருக்கிறேன். இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வர்றேன், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வர்றேன், என்னுடைய குடும்பம் எப்படி முழுமையாக ஒன்றிணையுமோ என்பது போன்ற தவிப்பில் இருந்து வந்த அத்தனை மகர ராசிக்கார நடுத்தர வயதினருக்கும் இப்போ குடும்பம் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய சூழல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிகமான கடன் தொல்லையினால ஊருக்கே வர முடியாமல் போச்சு, பிழைக்கிற இடத்துக்கு வர முடியாமல் போச்சு, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அது இவ்வளவு பெருசாக மாறி என்னை இப்படியாக இப்படி அலைக்கழிக்கும் என்பது தெரியாமல் போய்விட்டது என்பது மாதிரியாக கடந்த இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு முன்பு செய்த தவறுகளின் விளைவுகளை இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமே அப்படியே படிப்படியாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு, இன்றிலிருந்தே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு திரும்ப ஊருக்கு போவது, கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் தருவது, குடும்பம் ஒன்றிணைவது, மனைவி கணவனுக்கு இணக்கமான உறவுகள் வருவது, பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு தன்மை, குழந்தைகளுக்கு எதையும் செய்து கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை, கல்வி, படிப்பு, திருமணம் போன்றவைகளை பருவத்தில் அவர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய தகுதி நமக்கு வருகிறது என்பதை மகர ராசிக்கார ஆண் பெண் இருவரும் உணரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாள், தைரியம் பிறக்கக்கூடிய நாள். என்னதான் இருந்தாலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஒன்று பிரச்சனை இருக்கணும், இல்லைன்னா நம்ம இருக்கணும். ஒன்று பிரச்சனையாக நம்மளா அப்படின்றத பார்த்துடலாம். இங்கிற மாதிரியான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக தான் இருப்பீங்க. ஆயினும் முயல் ஆமை கதையாக கும்பராசிக்காரருடைய கதை இருக்கும். உங்களோட வேகமாக போகிறவர் ஒரு இடத்துல போய் நின்றுவார். நீங்கள் நிதானமாக சில விஷயங்களை செயல்படுத்தி அவரை அப்படியே ஜெயிப்பீங்க. ஆகவே இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக நடந்துகிட்டு இருக்கிற ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தினால இளையவர்களுக்கு சோம்பலை தந்து கொண்டிருக்கின்ற சில பல விஷயங்களை கருத்திலும் காதிலும் போட்டுக்கொள்ளாமல் இயல்பாக உங்கள் குணத்தின்படி முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு நல்ல பேர் கிடைக்குங்க.
ஒரு நீங்களே இப்படி இப்போ இப்படியா செஞ்சீங்க, பரவாயில்லையே, இந்த வேலை உங்களால் இப்படி முடிக்க முடியுதே, உங்களை பற்றி இப்படிலாம் நான் நினைக்கவே இல்லையே, உங்களுக்குள்ளே இவ்வளோ திறமை இருந்திருக்கே, இந்த மாதிரியான அடுத்தவங்க யோசிக்கிற அளவுக்கு அதிசயப்படுற அளவுக்கு ஒரு நல்ல திறமைகள் உங்களிடமிருந்து வெளிப்படுத்தக்கூடிய வெளிப்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு தம்பி தங்கைகளின் மூலமாக ஆதாயம் இருக்கும். போய் போய் தம்பிக்கிட்டே அந்த உதவி கேட்கறது, அவனே பாவம் கஷ்டப்படுறான், நம்ம வேற போய் அவனுக்கு தொல்லையை கொடுக்கணுமா என்கின்ற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு தம்பியோ தங்கையோ தேடி வந்து அண்ணன் அக்காள்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பணவரவு வரக்கூடிய அதிர்ஷ்டமான நாள் இன்றைக்கு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார், மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். ஆக எல்லா நிலைகளிலும் பணம் வரும் வழிகள் அடையாளம் தெரியப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வாக்கு பலிதமும் இன்னைக்கு ஏற்படும். பெரியவங்க எல்லாருமே இன்றைக்கு குடும்பத்தில் ஒரு சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்தில் இன்னைக்கு இருப்பீங்க. பையனுக்கு இது செஞ்சு கொடுக்கணும், பொண்ணுக்கு இது செஞ்சு கொடுக்கணும், மனைவிக்கு இது செஞ்சு கொடுக்கணும், கணவனுக்கு இது செஞ்சு கொடுக்கணும் என்கின்ற மாதிரியாக மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த திட்டம் அத்தனையும் வாக்கு பலிதத்தோடு இவங்க சொன்னா சொன்ன மாதிரி இருப்பாங்க. இதில் வந்து எந்த விதமான இதில் எழுதிலாம் கேட்க வேண்டாம். ரொம்ப நாளாகவே பெரிய அளவில் வாக்கை காப்பாற்றக்கூடியவர் என்கின்ற ஒரு இமேஜை அப்படியே கட்டி காக்குகின்ற விதமாக ஏற்கனவே கொடுத்த ஒரு வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரிய அளவில் ஆரோக்கியத்தில் திருப்பங்கள் இன்றைக்கு இருக்கும். இனிமே ஆஸ்பத்திரிக்கே போக வேணான்ற அளவுக்கு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாளாகவும், எந்த மருத்துவம் பார்க்கலாம், அலோபதி பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, அல்லது பிசியோதெரபிலே முடிஞ்சிருமா, அல்லது வேறு ஏதேனும் ஆயுர்வேதம் போன்ற அமைப்புகளை ட்ரை பண்ணலாமா என்கின்ற அமைப்பு அறுபது வயது கடந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போது வந்து மாலைக்கு பிறகு நடக்கக்கூடிய சில மாற்றங்களின் மூலமாக எந்த மருத்துவம் என்பதில் தெளிவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான முன்னேற்றமுள்ள நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா வாழ்க்கையே சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா விசித்திரமாக இருக்கு. ஒரு மனிதன் நல்லா படிச்சிருக்கிறார், ஒருத்தர் சிறு வயதிலிருந்து டாப் லெவலில் படிச்சிருக்கிறார். ஆனால் அவர் பொருளாதார நிலைமையில ரொம்ப கம்மியாக இருப்பார். ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம், அறுபதாயிரம் ரூபா சம்பளம், ஒரு டாப் லெவல் கேடராக இருந்தால் கூட ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் இந்த மாதிரி இருக்க, அப்படி ஒன்றும் படிப்பறிவு இல்லாதவர் ஒரு பத்தாவதோடு நிறுத்திட்டார், பன்னெண்டாவதோடு நிறுத்திட்டார், ஒரு டிப்ளமா மட்டும்தான் படிச்சிருக்கிறார், கல்லூரிக்கே போகலை. ஆனால் அவருடைய பொருளாதார நிலைமை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஆக இந்த மாதிரியான முரண்பாடுகளில் ஜோதிடத்தில் எப்படி நீங்கள் சொல்றீங்க என்பதை கேட்டிருக்கிறார். ஏற்கனவே இது மாதிரியான சந்தேகங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்திருந்தாலும் கூட இது ஒரு புது வகையான சம்ம இதுதான். படித்தவரை விட படிக்காதவர் பொருளாதார ரீதியில் உயர்வாக இருப்பது என்பது எல்லா இடங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் எல்லா காலங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதாவது அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல இந்த சனிங்கிறது ஒரு உழைப்பை கொடுக்கக்கூடிய கிரகங்க. ஒரு நிலையில இந்த சனி கிரகம் எவர் ஒருவருக்கு வலுத்திருக்குதோ அவருக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காது, தொழிலில் ஆர்வம் இருக்கும். ஒரு இயக்கும் அமைப்புகள் அந்த க கார் மெக்கானிக்கு, இந்த மாதிரி அமைப்புகள், ஒரு உடம்பு உழைப்பால் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? தொழில் முன்னேற்றம் சனிக்கு தான் கூடுதல் காரகத்துவங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உழைப்புக்கும் உழைப்புக்கும் மொத்த சொந்தக்காரர் குத்தகைக்காரர் சனின்னே சொல்லிடலாம். நிறைய தொழில்கள் சனியின் கீழே தான் வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ரெண்டு மூணு தொழில் தான் வரும். அரசாங்க லாபம், அரசாங்க விஷயம், அரசு சார்ந்த ஊழியம், அதே போலவே கரண்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒளி, மெழுகுவத்தி, தீப்பெட்டி, லைட்டு, இது மட்டும்தான் சூரியனுக்கு. புதனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, கம்ப்யூட்டர், ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு நாலே நாலு விஷயம் மட்டும் வந்துடும். ஆனால் சனிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணற்ற விஷயங்கள். இது அதாவது நிறைய தொழில்களை கொடுக்கக்கூடியவர் சனி தான். மரம்னு எடுத்துக்கலாம், இரும்புன்னு எடுத்துக்கலாம், குப்பைன்னு எடுத்துக்கலாம், ஒரு கார், பைக்கு, ஆட்டோமொபைல்னு எடுத்துக்கலாம், கல்லுன்னு எடுத்துக்கலாம், க்ரஷர் க்ரஷர்னு சொல்கிறோம் இல்லையா, பழைய இரும்பு பொருட்களை எடுத்துக்கலாம், குடிக்கக்கூடாத திரவங்கள்னு எடுத்துக்கலாம், எல்லா விதமான கழிவுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இந்த மாதிரியான அனைத்து அமைப்புகளையும் நிறைய விஷயங்களை சனிக்கு சொல்லலாம். அப்போ ஒருவருக்கு படிக்காத நிலைமையை கொடுக்கக்கூடியவர் பருவத்தில் வரக்கூடிய ஒரு சனி தசை, பாபத்துவமாக சனி தசை வர்றது, அல்லது ஆறு எட்டு அமைப்புகள் அவயோக தசைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான தசை அமைப்புகள் வரும்போது ஒருவருக்கு கல்வி பயிலுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்காமல் அல்லது அதில் நாட்டம் இல்லாமல் போய் ஏதேனும் ஒரு உடல் திறமை, அதாவது ஒரு ஒரு பொருளை இப்போ பிடிச்சிக்கிறது, ஒரு தொழிலை பிடிச்சிக்கிறது, ஒரு விதமான இதில் சம்பாரிச்சா போகிறோம் அப்படின்ற ஒருமுகப்பட்ட ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய சில தன்மைகளை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் என்பதால் சனி சுபத்துவமாகி பத்தாம் இடத்தோடு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலையில் ஒருவருக்கு உடல் உழைப்பு அல்லது நிரந்தர எப்பவுமே உழைப்பு தேவைப்படக்கூடிய அடிக்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, தொழில் அடிக்ட்டுங்க. காலையில் வந்து கடை திறந்துருவார், ராத்திரி பத்து மணிக்கு தான் மூடிட்டு போவார். எந்த நேரத்திலும் குடும்பத்தை விட வேலையில் அக்கறையாக இருக்கிறார், தொழிலில் அக்கறையாக இருக்கிறார் என்பது போன்ற தன்மைகளை சனி கொடுத்து இது மாதிரியான சூழல்களில் அவர்களுக்கு பணம் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு கொடுப்பார். இந்த மாதிரியானவர்களை பார்த்தீர்களே ஆனால் குடும்பம் குழந்தைகளை கூட அவ்வளவாக கவனிக்க மாட்டார்கள். ஆனால் தொழிலை கவனித்து மிகப்பெரிய அந்த அதே பாசம் காட்டாத அந்த குழந்தைகளுக்கு பலவிதமான பணத்தை காட்டக்கூடிய அமைப்பில், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரியானவர்கள் இருப்பார்கள். ஆகவே கல்விக்கும் செல்வத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதுதான் உண்மை. படித்தவர்கள் என்பவர்கள் ஒரு நிலையில ஒரு ஐம்பதினாயிரம் ஒரு லட்ச ரூபாய் இந்த மாதிரியான சம்பளம் வாங்கக்கூடிய சூழல் மட்டும் இருக்கக்கூடிய கட்டுக்கு உட்பட்ட வரமுறைக்குட்பட்ட வருமானம் படித்தவர்களுக்கு வேலை செய்யும் போது இருக்கின்ற நிலைமையில், படிக்காமல் தொழில் செய்பவர்களுக்கு அப்படியே ஒரு நிலையில அதிர்ஷ்டம் கை கொடுத்து விட்டால் வரம்பற்ற வருமானம் இருக்கக்கூடியது என்பதுதான் உண்மை. ஆகவே எல்லா நிலைகளுக்கும் இது மாதிரியான கிரக நிலைமைகளே காரணம். குறிப்பாக படிக்காமல் இருந்து பணம் சம்பாதிப்பதற்கு சனியின் மிகப்பெரிய சுபத்துவம் காரணம் என்பதே உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.